Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Kanji Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வெந்தய Kanji தாங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. உடல் சூட்டுக்கு, B.P சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. நான் இப்போ 1/4 கப்பு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. அந்த வெந்தயம் எடுத்து நைட்டே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடு தான் நம்ம சேர்ப்போம், சரிங்களா? அதுக்கு நான் வந்து ஒரு சிகப்பரிசி எடுத்திருக்கேங்க. கேரளா Kanji ரைஸ் இது. மட்டை ரைஸ்ன்னு கூட கிடைக்கும் பாருங்கள். இது ரொம்பவே ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? அது ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது ஒரு 4-5 வாட்டி நான் வாஷ் பண்ணிட்டேங்க அரிசியை நல்லா. இப்போ இந்த வெந்தயத்தையும் நான் இதிலே போட்டுக்கிறேன். தண்ணியோட சேர்த்துக்கலாம். நைட்டே ஊற வச்சிட்டிங்களா நல்லா அது குழஞ்சி வெந்து வருங்க. அதனால தான் சொன்னேன். இப்போ இந்த Kanji க்கு தேவையான அளவு ஒரு 2லேருந்து 3 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வெந்து வரும், சரிங்களா? இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10 நல்லா உரித்து வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். தேவைன்னா ஜாஸ்தி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 விசில் வரலும் வைங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வெந்து வரும். Kanji க்கு நல்லா இருக்குங்க. சரிங்க, அடுப்பத்தை வச்சிடலாம். இப்போ விசில் வரட்டங்க, பார்க்கலாம். இப்போ 4லேருந்து 5 விசில் வந்துடுதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும், பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு இந்த மாதிரி நான் ஒரு முழு தேங்காய் எடுத்தேங்க. அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காயில் இந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. பார்க்கலாம். இந்த தேங்காயிலே ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சம் மைய அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம இந்த தண்ணியை ஆட் பண்ணலாம். அடுப்பத்தை வச்சுட்டுலாம். இப்போ இன்னும் ஒரு நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்க்குவோம். சேர்த்து கொஞ்சம் தண்ணி விடுவோம். அப்போது நம்ம Kanji பதத்துக்கு நமக்கு வேண்டிய தண்ணியை நம்ம விட்டுக்க வேண்டியதாங்க.
அவ்வளோதான். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச தேங்காவை விட்டுறலாங்க. இப்போ நம்ம இந்த மிக்சி கழுவின தண்ணியும் அதிலே விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இது ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. இதுக்கு உப்பு சரியாக இருக்குதான்னு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்துக்கலாம். உப்பு சரியாக இல்லைன்னா கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்குங்க. நல்லா மனம் குணம். இதுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த உங்களுக்கு துவையல் பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு துவையல் அரைச்சிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. இது ஒரு கொதி வந்ததும் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. இல்லை ஆறுன அப்புறம் கூட நம்ம இது கூட தயிர் சேர்த்து கூட நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டயபெட்டிஸ்காரங்களுக்குலாம் ரொம்ப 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 நல்லதுங்க. B.P. ஹையாக இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப நல்லது. இது வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி வச்சு குடிங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க உடம்புக்கு, ஸ்கின்னுக்கு, முடிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது வெந்தயம். ஏன்னா நம்ம அப்படியே ஒரு சில பேருக்கு பச்சையாக சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி Kanji யில் கொஞ்சம் நிறைய ஒரு கப்பு ரைஸ்னால் ஒரு 1/4 கப்பு வெந்தயம் சேர்த்து ஊற வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். கசப்பு எடுக்காதுங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா கசப்பு எடுக்காது. சரிங்களா? ஓகே, கொதி வந்துடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. Kanji ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக ரொம்பவே சுவையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப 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 நல்லதுங்க. நன்மைகள்லாம் ரொம்ப நிறைய இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். மேலே கொஞ்சம் வெங்காயம் தூவிக்கோங்க. இந்த மாதிரி தயிர் வேணாலும் தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது துவையல், நல்லா பருப்பு துவையல், தேங்காய் துவையல், எந்த துவையல் வேணாலும் இது வச்சு கூட வச்சு சாப்பிட்லாங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து இன்றைக்கி கேரளா ரைஸ், மட்டை ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் நம்மகிட்ட எந்த ரைஸ் இருக்கோ நீங்கள் வெந்தய Kanji வச்சு குடிக்கணும். இந்த மாதிரி ஒரு கப்புக்கு 1/4 கப்பு வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான் உங்கள் உடம்புக்கும் நல்லது, அப்போ தான் அது நன்மை தரும். இல்லைன்னா நீங்கள் ஒரு கப்புக்கு 2 டீஸ்பூன் போட்டிங்கன்னா கசக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. கசப்பே எடுக்காது. நீங்கள் கண்ணை மூடிட்டு நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க கசப்பு தன்மையே தெரியாது. குழந்தைங்க கூட குடிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னு, முடி வளர்கிறதுக்கு, நம்மளுக்கு பெண்களுக்கு இந்த சூடு, இந்த என்ன சொல்லுவாங்க வயிற்றில் வரவங்களும் வெட்டச்சூடு, அதெல்லாம் தணிக்குங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.